Vikravandi இடைத்தேர்தல் முடிவுகளை திமுக தான் கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஒரு இடைத்தேர்தலில் ரெண்டாவது இடத்த பிடிச்ச பாமகவும் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட முடிவுகள் வந்து வந்துச்சு. இந்த முடிவை பத்தி நமக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சுங்க. இடைத்தேர்தல்னு வந்தாலே கண்டிப்பா அதுல ஆளுங்கட்சி தான் வந்து வின் பண்ணுவாங்க. அதனால இந்த ஒரு இடைத்தேர்தலில் வந்து திமுக தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இந்த ஒரு இடைத்தேர்தலில் வந்து திமுக தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க வந்து இந்த வெற்றியை பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, திமுக தான் வின் பண்ணிட்டு கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஒரு இடைத்தேர்தலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்ச பாமக தொண்டர்களும் இந்த முடிவுகளை பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இடைத்தேர்தலில் பாமக ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு வாக்குகளுக்கு தான் இந்த அளவுக்கு கொண்டாட்டத்தை வந்து அவங்க நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாமக வந்து இதே இடத்துல முப்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அந்த வாக்குகளை விட அதிகமா இருபதாயிரம் வாக்குகள் அதிகமா வாங்கி ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் வாங்கினால இந்த ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாத்தீங்களா நாங்க இடைத்தேர்தல்ல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, பணபலம்லாம் நிறைய வந்து விளையாடும். இப்படி இருக்கிற சமயத்துல கூட நாங்க பணம் எதுவுமே கொடுக்காம இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கோம். போன தடவை வாங்கின எலெக்ஷன்ல வாங்கின வாக்குகளை விட இந்த தடவை அதிகமா வாக்குகள் வந்து வாங்கியிருக்கோம். அப்ப பாத்தீங்களா எங்களோட கட்சி வந்து வளர்ந்துகிட்டே தான் வந்து போகுதுன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பயங்கரமா சந்தோஷப்பட்டு கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து யாருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சிருக்குன்னா, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தாங்க மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு தேர்தலுக்கு முன்னாடி என்ன மாதிரி தகவல்லாம் சமூக வலைதளங்கள்ல வந்து வந்துச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லிட்டாருப்பா, அதிமுக தொண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களோட ஓட்டுகளை போட்டா கூட பரவாயில்ல, ஆனா பாமகவுக்கு எக்காரணத்து கொண்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவா வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்குகளை வாங்கி டெபாசிட் இழந்து அவங்க வந்து யோசிக்கணும், ஐயோ தெரியாம பாஜக கூட கூட்டணி வச்சுட்டோமே, பாஜக கூட கூட்டணி வச்சு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணணும். இதனால அவங்களுக்கு எக்காரணத்து கொண்டு நம்மளோட வாக்குகள் போயிடக்கூடாதுன்னு சொல்லி இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதா நிறைய தகவல் வந்துகிட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா, இந்த ஒரு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாதனால கண்டிப்பா அதிமுகவோட ஓட்டுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் போய் சென்றடையும் நினைச்சோம். ஆனா இந்த ஒரு தேர்தலில் அப்படியே வேற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அதிமுகவோட ஓட்டுகள் வந்து ரெண்டு பக்கமும் பிரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் திமுகவுக்கு அதிகமா விழுந்திருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பாமக பாஜக கூட்டணிக்கு அதிகமா விழுந்திருக்குங்க. கிட்டத்தட்ட திமுகவுக்கே அதிமுகவோட ஓட்டுகள் வந்து ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல அதிகமா வந்து விழுந்திருக்கு. ஏன்னா போன தடவை திமுக வாங்கின ஓட்டுகளுக்கும் இந்த தடவை வாங்கின ஓட்டுகளுக்கும் அந்த அளவுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவோட ஓட்டுகள் வந்து கணிசமா திமுகவுக்கு விழுந்திருக்கு அப்படின்றது மட்டும் நமக்கு தெளிவா வந்து புரியுது. அதே மாதிரி அடுத்த கட்டமா அதிமுகவோட ஓட்டுகள் வந்து பாமகவுக்கு விழுந்திருக்கு. இப்ப இதுக்கு தான் அதிமுகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சொன்னீங்க, உங்களோட ஓட்டுகள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து விழுகணும்னு சொல்லி, ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு உங்களோட ஓட்டுகள் விழுகவே இல்லையேப்பா. அவங்க போன தடவை வாங்கின வாக்குகளை தான் அப்படியே வந்து வாங்கியிருக்காங்க. இத்தனைக்கும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்திருக்காங்களே, இப்படியே நீங்க வந்து பாஜகவை எதிர்க்கிற பாஜகவை எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிருவீங்க போலன்னு சொல்லி இது மாதிரி நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் இப்படி விமர்சனங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அதிமுகவோட ஓட்டுகள் வந்து மற்ற ரெண்டு கட்சிக்கு பிரிஞ்சதுதாங்க. ஏன்னா இது மாதிரி கேசஸ்ல வந்து ஒரு குறிப்பிட்ட தேர்தலில் ஒரு பெரிய கட்சி போட்டி இல்லை அப்படின்னா அப்ப அந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கட்சியில உள்ள முக்கியமான தொண்டர்கள் வந்து ஒண்ணு நம்ம கட்சியே போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தேர்தலை ஓட்டு போடாம புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க. அதையும் மீறி அவங்க ஓட்டு போடணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்க கரெக்டா நோட்டாக்கு தான் வந்து போடுவாங்க. ஏன்னா நான் வந்து ஓட்டு போட்டா என் கட்சிக்கு தான் வந்து போடுவேன், என்னோட ஓட்டை வேற யாருக்கும் போட மாட்டேன், நான் இதுல தீவிரமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி நோட்டாவுக்கு தான் வந்து போடுவாங்க. இது மாதிரி கேசஸ் வந்து அதிகமா வந்து நடந்திருக்கு. ஏன்னா இப்ப கூட லோக்சபா தேர்தலில் என்ன ஆச்சு அப்படின்னா, இண்டோர்ல வந்து காங்கிரஸோட வேட்பு மனு தாக்கலை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அப்ப காங்கிரஸோட தொண்டர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க எங்களோட வேட்பு மனு தாக்கலை நிராகரிச்சா கூட பரவாயில்ல, நாங்க ஒட்டு மொத்தமா எங்களோட ஓட்டை வேற யாருக்கும் போட மாட்டோம், நாங்க நோட்டாவுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டாவுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. இதனால நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் வந்து வந்துச்சு. இவ்வளவு ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் என்ன ஆச்சு அப்படின்னா, நீலகிரியில வந்து பாஜகவோட வேட்பு மனு தாக்கலை இதே மாதிரி நிராகரிச்சிருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல பாஜகவோட தொண்டர்கள் எல்லாருமே நோட்டாவுக்கு தாங்க வந்து ஓட்டு போட்டாங்க. இதனால ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னா, நோட்டா வந்து நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்கி மூணாவது இடத்த வந்து பிடிச்சிச்சு. காங்கிரஸை விட நோட்டாக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்து விழுந்துச்சு. அது மாதிரி தான் இந்த தேர்தலே வந்து நடக்கும். அதிமுகவோட தொண்டர்கள் வந்து நோட்டாக்கு தான் அதிகமாக ஓட்டு போடுவாங்கன்னு வந்து நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நோட்டாவுக்கு ரொம்பவே கம்மியான வாக்குகள் தாங்க வந்து விழுந்திருக்கு. வெறும் எட்நூத்தம்பதோ எவ்வளோ வாக்குகள் தான் வந்து விழுந்திருக்கு. இதுல இருந்தே கிளீனா வந்து தெரியுது அதிமுகவோட ஓட்டுகள் வந்து திமுக பாமக ரெண்டு கட்சிக்குமே அப்படியே வந்து பிரிஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு தான் அதிமுகவை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட கட்சியில ஸ்ட்ராங்கான தொண்டர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா அப்ப நியாயப்படி அவங்க நோட்டாக்கு தானே வந்து ஓட்டு போட்டிருக்கணும், ஆனா வேற கட்சிக்கு மாத்தி ஓட்டு போட்டுட்டாங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுக போட்டியிடாம விட்டது ரொம்ப பெரிய தவறுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக வந்து கணிசமான வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு பத்தாயிரம் வாக்குகள் தான் வந்து வித்தியாசமே வந்து இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ஏன் வந்து அதிமுக மிஸ் பண்ணாங்கன்னு தெரியலங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதிமுக ரெண்டாவது இடத்த பிடிச்சி இப்போ பாமக வாங்கின மாதிரி கணிசமான வாக்குகளை வந்து வாங்கியிருப்பாங்க. அப்ப அதை வச்சு பாமக கொண்டாடுற மாதிரி அதிமுகவும் கொண்டாடி இருந்திருக்கலாம். பாத்தீங்களா, நாங்க வந்து காசு கொடுக்காம இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டோம், எங்களுக்கும் வந்து அதிகமான வாக்குகள் விழுந்திருக்குன்னு சொல்லி இதை வச்சே அவங்க வந்து ப்ரொபகண்டா வந்து பண்ணிருக்கலாம். ஆனா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து அவங்க லூஸ்ல சும்மா கேஷுவலா விட்டுட்டாங்களோ அப்படின்னு தாங்க வந்து நமக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி லோக்சபா தேர்தலில் பல இடங்கள்ல அதிமுக மூணாவது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. பாஜக அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா பின்னுக்கு தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் அதிமுக மிஸ் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா இது வந்து திமுகவுக்கு தான் மிகப்பெரிய சாதகமா வந்து போயிடும். அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களோட மெயின் எதிரி யார் அப்படின்றத அவங்களோட மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இப்ப அதிமுக பண்ற பெரிய தவறு என்னன்னா, அதிமுக திமுகவுக்கு எதிர்கட்சியா இல்லாம அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவையே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப தமிழக அரசியல் களம் ஃபுல்லாவே அதிமுக விசஸ் பாஜக இப்படின்னு தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இதே மாதிரி அதிமுக வந்து பாஜகவை எதிரியா பார்த்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக கிடைக்கிற கேப்ல எல்லாத்துலயுமே ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து அதிமுக கொஞ்சம் உஷாராயி திமுக வந்து எதிர்க்கணும் அப்படின்னா அவங்களோட கூட்டணி முதல் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இப்ப திமுகவோட கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி முன்னாடி எப்படி அதிமுக இருந்துச்சோ அதே மாதிரி அவங்களோட கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டிட்டா மட்டும்தான் அதிமுகனால நல்லா சைன் பண்ண முடியும். இல்லை அசால்ட்டா வழக்கம் போல நாங்கள் பாஜகவை தான் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக அந்த எலெக்ஷன்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை திமுக அல்வா சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இனிமேலாவது அதிமுக அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணி அடுத்தடுத்த நடவடிக்கை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கான்சென்ட்ரேட் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.